கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக இந்த வாரத்திலும் கன்னிகைகளை குறித்து நாங்கள் பார்த்தோம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் பார்த்தோம், சரீரத்திலும் ஆத்மாவிலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டிய கன்னியை குறித்து நாங்கள் பார்த்தோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவ திட்டத்துக்காக தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாக கன்னியை இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அதாவது லூக்கா முதலாவது அதிகாரத்திலே மரியாளை பற்றி அங்கு சொல்லப்படுகிறது. தேவன் தெரிந்தெடுத்த கன்னிகை. அங்கே பார்க்கிறோம், இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுது, அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசி கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொன்னான். அங்கே வேதம் இருபத்தி ஏழாம் வசனம் இருந்தது, புருஷனுக்காக நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகை, ஒரு கன்னிகை கரைபடாதவளாய் புருஷனுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு கன்னிகையாக இருந்தாள். முப்பத்தஞ்சாவது வசனம் சொல்கிறது, தேவன் அவளுக்கு பிரதி உத்தரமாக, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும், அதலால் உன்னிடத்தில் பிறக்கிற பரிசுத்தம் உள்ள தேவனுடைய குமாரன் எனப்படும். அல்லேலூயா. தேவனுடைய குமாரனை பிரசவித்த அல்லது அந்த தேவகுமாரனை தன்னுடைய வயிற்றிலே சுமந்த மிக மேன்மைக்கு கனத்துக்கு உரியவளாய் அங்கே மரியாள் காணப்பட்டாள். காரணம், அவள் கன்னிகையாய் இருக்கும் போதே தேவனுடைய கிருபை பெற்றவளாய், தேவனுடைய பரிசுத்த சமூகத்துக்கு ஏற்றவளாய் அவள் காணப்பட்டாள். தேவன் இந்த உலகத்திலே செய்ய இருக்கிற மிகப்பெரிய தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவள் ஒரு ஊடகமாக, ஒரு கருவியாக தேவனால் பயன்படுத்தப்படுகிறாள். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷ சாயல் எடுத்து மனுஷனாய் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டியது அவசியமாய் இருந்தது மனுக்குலத்தினுடைய மீட்புக்காக. அந்த வேலை திட்டத்தை அவர் இந்த உலகத்திலே பிறப்பதற்கான ஒரு ஒரு ஊடகமாக அல்லது ஒரு பாத்திரமாக மரியாள் தெரிவு செய்யப்படுகிறாள். அவ பரிசுத்தம் உள்ளவர் பிறக்கிறவள் எப்படிப்பட்டவளாக இருந்திருக்க வேண்டும்? அவள் நிச்சயமாகவே ஒரு பரிசுத்தம் உள்ளவளாக, தேவன் அவள் தேவனுடைய திட்டத்துக்கு பாத்திரமானவளாக இருந்தாள். மாத்திரமல்ல, முப்பத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, மரியாள் அஹ் இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆக்கடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவள்கிட்ட இருந்த கீழ்ப்படிவு, தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கிறாள், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறாள். ஆண்டவருக்கு அடிமை, தேவனுடைய சித்தப்படி ஆக்கடுவது என்று தன்னை அர்ப்பணிக்கிறாள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர், இன்றைக்கு நீங்களும் நானும் தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறோம். ஆகவே அவருடைய திட்டத்தை, நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு அவர் எங்களை தெரிந்திருக்கிறார். அது தேவ திட்டத்துக்கு தயார்படுத்தப்பட்ட கன்னிகையா நாம் இருக்கிறோமா? அது நாம் எந்த விதத்தில் நாங்கள் அவருக்கு பயனுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்கிறது, மேலும் தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரமாய் மாத்திரம் நடக்க வேண்டும் என்று. அப்ப நம்மளே அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும் பாத்திரமாய் இருக்கும்படி அழைத்த அந்த தேவனுக்கு நம்ம பாத்திரமாய் நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எங்களை குறித்து ஒரு தேவ திட்டம் இருக்கு, எங்களை குறித்து ஒரு தேவனுடைய நோக்கம் இருக்கு. ஆகவே மணவாட்டியாகிய சபையாகிய நாம் ஒவ்வொருவரும் அந்த தேவ திட்டத்தை நிறைவேறுதல் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு நம்மளை தகுதிப்படுத்த வேண்டும், நம்ம தயார்படுத்த வேண்டும், நம்மளை ஆயத்தப்படுத்த வேண்டும். நம்ம அதுக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அவருடைய தேவ திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிற பாத்திரமாய் மரியாளை போல நீங்களும் நானும் இருப்போமா? ஆண்டவர் தங்களை ஆராய்ந்து பார்த்து உங்களை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாம் அப்படிப்பட்ட கிருபை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. God bless you all.